நம்ம நாட்டை பத்தி முதல்ல புரிந்து கொண்டால்தான் நமக்கு மொழிகளை பற்றி புரியும். நாம நினைக்கிறோம் tamilnadu ல தமிழ் இருக்குது, ஆந்திராவில தெலுங்கு இருக்குது, கேரளால மலையாளம் இருக்குது, இப்படி ஒரு 18-20 மொழி இருப்பதாக நாம் கற்பனை செஞ்சுக்கிறோம். அது ஓரளவு உண்மைதான், பெருமளவு உண்மை. ஏன்னா இலக்கணம் மாறுது, எழுத்து மாறுது, இலக்கியம் மாறுது, அது பேசுகிற ஸ்டைல் மாறுது, பொலிட்டிக்ஸ் மாறுது. அதனால வேற வேற மொழி இருக்கிற மாதிரி தோற்றம் அளிக்குது. ஆனா இந்தியா முழுக்க இருக்கிற மொழி ஒன்னே ஒண்ணுதான். அந்த மொழிக்கு நீங்க எக்ஸ் ஒய் செட்னு என்னன்னா பேர் வச்சுங்க, எக்ஸ்ன்னு வச்சுங்க, எக்ஸ்ன்னு ஒரு மொழி இருக்கு. அதை கும்மிடி பூண்டில இருந்து குமரி வரைக்கும் பேசுற அந்த எக்ஸுக்கு தமிழ்னு பேரு. கும்மிடி பூண்டி தாண்டி விசாகப்பட்டினம் வரைக்கும் பேசுற அந்த மொழிக்கு பேரு தெலுங்குன்னு பேரு. மலைக்கு மேற்கு பக்கம் போயிட்டீங்கன்னா அந்த மொழிக்கு மலையாளம்னு பேர். எப்ப எல்லாம் ஒரு சமூக மக்களுக்கு இடையில ஒரு நதி உள்ள குறுக்கிட்டு போகுதோ அப்ப எல்லாம் ஸ்லாங் மாறும், உச்சரிப்பு மாறிடும். நீங்க கன்னியாகுமரியிலையும் தமிழ் இருக்கும். எப்ப தாமிரபரணியை தாண்டுதோ அப்ப அந்த திருநெல்வேலி ஸ்லாங் வந்துடும். கன்னியாகுமரி ஸ்லாங் தனியா இருக்கும், திருநெல்வேலி ஸ்லாங் தனியா இருக்கும். ஏன்னா முன்னால எல்லாம் இந்த இவ்வளவு பெரிய நதிகளுக்கு இடையில பாலங்கள் கிடையாது. அதை கடந்து பரிசல்ல படகுல கடந்து போற அளவுக்கு நிறைய பேர் போக மாட்டாங்க. ரொம்ப லிமிட்டடா யாராவது கொஞ்சம் பேர் தான் அதெல்லாம் செய்வாங்க. ரயில்வே பாலங்கள் இல்ல. வைகை கடந்துட்டா காவிரி வரைக்கும் உள்ள ஸ்லாங் வேற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மொழி உச்சரிப்பு மாறுறது. ஒருத்தர் பேசும்போதே இது திருநெல்வேலி தமிழ், இது மதுரை தமிழ், இது கன்னியாகுமரி தமிழ் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இதுக்கு காரணம் என்னன்னா நதிகள் உள்ள குறுக்கிடும் போது ஸ்லாங் மாறுது. எப்ப மலை குறுக்கிடுறதோ அப்ப மொழி மாறுது அப்படிங்கறதா நம்ம நாட்டுல உருவான மொழித்தன்மை, லிங்குவிஸ்டிக்ஸ். நீங்க மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒண்ணு உருவாகாட்டி இல்லாமல் இருந்தா தமிழும் மலையாளம் ரெண்டும் ஒண்ணுதான், இந்த வித்தியாசமே இருக்காது. அதே மாதிரி இந்த வேங்கட மலைன்னு வடக்கு இல்லைன்னா அதை தாண்டி போனாதான் தெலுங்கு. அந்த மலை குறுக்கிடுறதுனால என்ன ஆகும்னா ஒரு 1000-2000 வருஷமா கணக்கு எடுத்துங்க, எந்த போக்குவரத்தும் அதுல இருக்காது. மலை மேல ஏறி எல்லாம் இறங்கி எத்தனை பேர் போவாங்க, படையெடுத்து போறவங்க, இந்த மாதிரி யாராவது போனா வந்தா உண்டு. இல்லைன்னா அவங்கவுங்க அவங்க ஊர்ல செட்டில் ஆயிருப்பாங்க. ரொம்ப இங்கிட்ட அங்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா பில்கிரிமேஜ் போவாங்க, புனித யாத்திரை போவாங்க. அப்ப மலை குறுக்கிடும் போது மொழி மாறுகிறது, நதி குறுக்கிடும் போது ஸ்லாங் மாறுது. இது நாடு முழுக்க இருக்கு. அதனாலதான் நீங்க வட இந்திய மாநிலங்கள் போனீங்கன்னா நடுவுல மலைகள் இல்லாதனாலதான் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். யூபி, பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், இங்கெல்லாம் எல்லாம் அவ்வளவு பெரிய நிலப்பரப்பு. ஆனா எல்லாருக்குமே ஒரு மொழி புரியும், ஹிந்தி புரியும்னா அது காரணம் என்னன்னா அங்க மலை குறுக்கிடல, நதிகள் தான் குறுக்கிடுது. அதனால சின்ன சின்ன வேரியேஷன்ஸ் தான் இருக்கும். சவுத்துல அப்படி இல்லை, இது ஜாகிரபிக்கலி ரொம்ப டைவர்ஸ் ரீஜன். அதனால இங்க 4-5 மொழிகள் ரொம்ப டாமினண்டா இருக்கு. மொழிதான் மாறுதே தவிர மொழிகள் எடுத்து செல்கிற விழுமியங்கள் ஒண்ணுதான்.
நான் பல கூட்டங்கள்ல சொல்லியிருக்கிறேன், தமிழ்லையும் தந்தையும் தாயும் தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லுவோம். தெலுங்குல என்ன அன்னையும் பிதாவும் என்னங்க சொல்றாங்க? தெய்வம்னு சொல்றாங்களா?
దేవుడు.
இல்ல அன்னையும் பிதாவும் நண்பர்கள் சொல்றாங்களா?
తల్లిని తండ్రిని దేవుడు.
என்ன சொல்றாங்க? தெய்வம் தான். அன்னையும் பிதாவும் தேவுடு. கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா ஹிந்தியில சமஸ்கிருதத்துல மாதா பிதா குரு தெய்வம். இப்ப ஆசிரியரையும் தெய்வம், எழுத்தறிவித்தவன் இறைவனாகும்னு தமிழ்ல சொல்றோம். அங்கே மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சமஸ்கிருதத்திலேயோ ஹிந்திலேயோ ஒரியாலேயோ பெங்காலியோ அங்கேயும் டீச்சரை வந்து காடுன்னு தான் சொல்றாங்க. ஒரு வீட்டுக்கு விருந்தாள் வந்தா அவர் தெய்வத்துக்கு சமமானவர் அப்படின்னு தமிழ்லையும் இருக்கு, தெலுங்குலையும் இருக்கு, மலையாளத்துல இருக்கு, கன்னடத்துல இருக்கு, சமஸ்கிருதத்துல இருக்கு, பெங்காலில இருக்கு, காஷ்மீரி மொழியில இருக்கு. இப்படி அந்த மொழிகள் சுமந்து செல்கிற அந்த வேல்யூ சிஸ்டம் இருக்குல்ல, அது எல்லா இடத்துலயும் ஒண்ணுதான். அதனாலதான் திருமலை நாயக்கர் வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி, மதுரையில உட்கார்ந்து ஆட்சி பண்றப்போ இவங்களுக்கு வேற ஒரு மன்னன் ஆள்றான்ற ஃபீலே இல்லை. வேணா அவர் வீட்டுல மகாராணிகளோட வேணா தெலுங்குல மாட்டலாடி இருப்பாரே தவிர மக்கள் அவரோட தமிழ்ல தான் பேசியிருப்பாங்க, அவருக்கு தமிழ் புரிஞ்சிருக்கும். அந்த ஆட்சி முறையில எந்த விதமான வித்தியாசமும் இருந்திருக்காது. அப்போ அந்த வேல்யூ சிஸ்டம் அப்படியே இருக்கும். அது எல்லா மொழிகளிலும் ஒன்றுதான். அதனால இந்த ஐடென்டிட்டி பிரச்சனையே தேவையில்லை நமக்கு. நான் தமிழனா, நான் தெலுங்குனா, நான் மலையாளியா, இதெல்லாம் இல்லை. நாம் எல்லாம் இந்துக்கள், பாரத நாட்டினுடைய புத்திரர்கள், அவ்வளவுதான். ஒரு என்னுடைய தாய் பேசுகிற மொழி தான் தாய்மொழி, அதுதானே கணக்கு. என் தாய் பேசுகிற மொழி தான் தாய்மொழினா, என் தாய் பாரத தாய் 18 மொழி பேசுறா, 18 மொழி எனக்கு தாய்மொழிங்கிறது தான் நம்ம கொள்கை, நம்ம சித்தாந்தம்.